வணக்கம். அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு பௌர்ணமி வேற. திங்கட்கிழமை வர்ற பௌர்ணமி விசேஷம். சார் அதுக்கு என்ன பண்ணுறது? நல்லா சோறு சாப்பிடணும், மொட்டை மாடியில் போய் எல்லாத்தையும் எடுத்து வச்சு நல்லா சாப்பிடணும், அதுதானே? அது இல்லை, வேற சொல்கிறோம். இப்போ பார்க்கலாம் rasi palan. திங்கள் செவ்வாய் 2 நாட்களுக்கும் பல ராசிகளுக்கு ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்பொழுது பார்க்கலாம் rasi palan. மேஷ ராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, சந்தோஷம். 3 நட்சத்திரத்துக்கும் திங்கள் செவ்வாய் 2 நாட்களும் நல்ல நாட்கள். உங்கள் பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும். அஸ்வினியிலே பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை விநாயகருக்கு தீபம் போட்டுறது நல்லது. அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு, வெள்ளை மஞ்சள் திங்கள். 2 1 தெற்கு கிழக்கு, சிவப்பு வெள்ளை செவ்வாய். 2 நாளும் ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல. அதனால வழிபாடு முக்கியம். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் அருணகிரியே போற்றி, நக்கீரனே போற்றி, நந்தகமே போற்றி, நாரதரே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், வெற்றி இன்னும் ஸ்மூத்தா இருக்கும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சிறப்பா இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, ஜாக்கிரதை, கவனம், பொறுமை, பதட்டம், வீண் செலவு, கர்வம் அதிகம். 3 நட்சத்திரத்திற்கும் ரோஹிணியிலே பிறந்தவர்கள் திங்கட்கிழமையும், மிருகசீரிடத்திலே பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமையும் விநாயகருக்கு தீபம் போடுங்க. வேற சில வழிபாடுகள் சொல்றோம். நிதானம் 2 நாட்களும். அனுகூலமான எண் 4 தெற்கு வெள்ளை திங்கள், 2 மேற்கு சிவப்பு செவ்வாய். 2 நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எனவே 2 நாளும் ஒரு தடவையாவது விநாயகருக்கு கோயில்ல தீபம் போட்டுடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் அடிக்கடி ஓடணும். மனசு சங்கடமா இருக்கிறப்ப ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, இந்த மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். 2 நாளும் அபிராமி அந்தாதி புத்தகம், நல்ல புத்தகம், பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்கவுரை எழுதியிருக்கிறார். கிரி புத்தக நிலையத்தில் கிடைக்கிறது. சொல்லி வாங்கி படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணுங்க, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக மாட்டீங்க, உறுதி. குலதெய்வத்தை நினைச்சு பண்ணிடு.
மிதுன ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். ரெண்டு நாளுமே சூப்பர். திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கிறது. எல்லாரையும் அனுசரித்து பேசுறவங்க குணம் வெற்றியை தரும். 3 நட்சத்திரத்திற்கும் 2 நாளும் அனுகூலமான எண் 3 6 வடக்கு கிழக்கு, வெள்ளை பச்சை திங்கள். 2 1 கிழக்கு மேற்கு, பச்சை சிவப்பு செவ்வாய். 2 நாளும் ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல. அதனால வழிபாடு முக்கியம். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் அருணகிரியே போற்றி, நக்கீரனே போற்றி, நந்தகமே போற்றி, நாரதரே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பசியாத்துங்க. சிக்கன சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். வெற்றி இன்னும் ஸ்மூத்தா இருக்கும், உறுதி. கடகராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சூப்பருங்க, பிரமாதங்க, கலக்கிறீங்க, நல்ல நாளாக இருக்கும். உங்கள் பேச்சு சாமர்த்தியம், நிதானம், பொறுமை, புத்திசாலித்தனம் எல்லாம் ஜெயிக்கும். கிரக நிலைகள் நல்லா இருந்தால் தான் நல்ல குணம் ஜெயிக்கும். நல்லா இல்லைன்னா நல்ல குணமே தோற்கும். நல்லா இருக்கு 2 நாளும் 3 நட்சத்திரத்துக்கும் சூப்பர் பிரமாதம். அப்புறம் என்ன சந்தோஷம். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை திங்கள். 2 1 தெற்கு கிழக்கு, வெள்ளை சிவப்பு செவ்வாய். 2 நாளும் ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல. அதனால வழிபாடு முக்கியம். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் அருணகிரியே போற்றி, நக்கீரனே போற்றி, நந்தகமே போற்றி, நாரதரே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பசியாத்துங்க. சிக்கன சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். வெற்றி இன்னும் ஸ்மூத்தா இருக்கும், உறுதி. சிம்ம ராசிக்கார நேயர்களை, 2 நாளும் சந்திராஷ்டமம். அசைவ உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பண விஷயத்துல ஜாக்கிரதை. மனசு புத்தி ஒழுங்கா வேலை செய்யல, நல்லது கெட்டதா தெரியும், கெட்டது நல்லதா தெரியும், ஜாக்கிரதை. சரிங்க சார், நட்சத்திரத்துக்கு தானே, ஒரு நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு, ஒரு நட்சத்திரத்துக்கு நாளைக்கு. எங்க கணிப்பு அப்படி இல்லை. ஞாயிறுலேயே ஆரம்பிச்சிருச்சு. திங்கள் செவ்வாய் 2 நாளுமே சந்திராஷ்டமம். திங்கள் செவ்வாய் 2 நாட்களும் அனுகூலமான எண், திசை, நிறம் 3 நட்சத்திரத்திற்கும் கிடையாது, கிடையாது, கிடையாது. 2 நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எனவே 2 நாளும் ஒரு தடவையாவது விநாயகருக்கு கோயில்ல தீபம் போட்டுடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் அடிக்கடி ஓடணும். மனசு சங்கடமா இருக்கிறப்ப ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி. இந்த மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். 2 நாளும் அபிராமி அந்தாதி புத்தகம், நல்ல புத்தகம், பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்கவுரை எழுதியிருக்கிறார். கிரி புத்தக நிலையத்தில் கிடைக்கிறது. சொல்லி வாங்கி படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணுங்க, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. குலதெய்வத்தை நினைச்சு பண்ணிடு.
கன்னிராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க. உங்க பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரம்மா கலக்குறீங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விநாயகருக்கு இன்னைக்கு தீபம் போடுங்க. அஸ்தத்துக்கும் திங்கட்கிழமைக்கும் தலைவர் யாரு? நிலா சந்திரன். அதனால் அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேலே. அதனால வழிபாடு முக்கியம். நிதானம், பொறாமை இருக்கு உங்க மேலே. சூரியனுக்கு தீபம் காட்டிடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை தரும். அது பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி சொல்லுங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, நல்லது. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோ. கோயிலில் அர்ச்சகர் தட்டில் பணம் போடுங்க. இதெல்லாம் செய்யுங்க, உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். துலா ராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சிறப்பாக இல்லைங்க. வீண் செலவு, ஆனால் கரெக்ட் செலவுன்னு மனசு நினைக்கும். ஏன்னா கிரக நிலைகள் சரியா இல்லை. வீண் கவலை, பழசை நினைச்சு நினைச்சு அழுகிறது, வருத்தப்படுறது, அப்படி பண்ணியிருக்கணும் இப்படி பண்ணியிருக்கணும்னு யோசிக்கிறது, இதெல்லாம் தான் அந்த 2 நாள் இருக்க வாய்ப்பு. பரிகாரம் பண்ணுனா தப்பிக்கலாம். நிதானம், பொறுமை, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 3 தெற்கு வெள்ளை திங்கள், 2 வடக்கு பச்சை செவ்வாய். பொறுமை, நிதானம். 2 நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எனவே 2 நாளும் ஒரு தடவையாவது விநாயகருக்கு கோயில்ல தீபம் போட்டுடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் அடிக்கடி ஓடணும். மனசு சங்கடமா இருக்கிறப்ப ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, இந்த மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். 2 நாளும் அபிராமி அந்தாதி புத்தகம், நல்ல புத்தகம், பருத்தியூர் கே சந்தானராமன் விளக்கவுரை எழுதியிருக்கிறார். கிரி புத்தக நிலையத்தில் கிடைக்கிறது. சொல்லி வாங்கி படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணுங்க, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக மாட்டீங்க, உறுதி. குலதெய்வத்தை நினைச்சு பண்ணிடு. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம். ஆனால் அதை வந்து சுறுசுறுப்புன்னு நினச்சிக்குவீங்க. அது ஆக்சுவலாக அவசரம், உங்களுக்கு தெரியாது. நம்ம எல்லாருக்குமே நம்ம அழகு தானே, மற்றவங்களுக்கு தானே தெரியும் அழகாக இருக்குமா இல்லையான்னு. அந்த மாதிரி தான். எனவே 2 நாளும் சிறப்பாக இல்லை. பொறுமை, பரிகாரம் முக்கியம், நிதானம் முக்கியம். ஆம். அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை திங்கள், 7 வடக்கு பச்சை செவ்வாய். 2 நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பரிகாரம் பண்ணுனா தப்பிச்சுக்கலாம். நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டதை தடுத்துடணும். அதுக்கு வழிபாடு பண்ணணும். என்ன பண்றது? மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிப்பாரு. ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, அருக்கனே போற்றி, அம்புலியே போற்றி, அங்காரகனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. பாம்பன் சுவாமிகள் அருளிய பகை கடிதல் 2 நாளும் கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. 10 பாட்டு தான். புரியுது புரியல தப்பில்லை, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கெல்லாம் சிக்கன சிரமம் பார்க்காம பசியாத்துங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது. குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க, தப்பிச்சுக்குவீங்க இந்த 2 நாளும் உறுதி.
தனுசு ராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சூப்பர். உங்கள் பிறவி பலமான தைரியமும் பெருந்தன்மையும் புத்தி கூர்மையும் ஜெயிக்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம், பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும். அனுகூலமான எண் 2 3 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் திங்கள். 7 6 வடக்கு கிழக்கு பச்சை சிவப்பு செவ்வாய். மூலம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை விநாயகருக்கு தீபம் போடுறது நல்லது. ஏங்க, செவ்வாய்க்கிழமைக்கும் மூல நட்சத்திரத்துக்கும் தலைவர் கேது. இந்த ரெண்டு நாளும் உங்க மேல ஏகப்பட்ட வைத்தறிச்சல் இருக்கு மற்றவங்களுக்கு, அதை குறைக்கணும். என்ன பண்றது? பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க. உடையார், மகாபாரதம், இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. கொள்ளு சாதம் கொடுக்கலாம். கொள்ளு வேக வச்சு சாதத்தில் கலந்து கொடுக்கலாம். விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. இதெல்லாம் பண்ணுங்க. உங்க மேல இருக்கிற வைத்தறிச்சல் திருஷ்டி எல்லாம் இல்லாமற் போகும், உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். ரெண்டு நாளுமே பிரமாதம், கலகறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் பிடிவாதமும் நிதானமும் ஜெயிக்கும் நல்ல நாள். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள். 2 7 வடக்கு கிழக்கு சிவப்பு மஞ்சள் செவ்வாய். திருவோணத்திலே பிறந்தவர்கள் திங்கட்கிழமையும், அவிட்டத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமையும் விநாயகருக்கு தீபம் போடுறது நல்லது. இந்த ரெண்டு நாளும் உங்க மேல ஏகப்பட்ட வைத்தறிச்சல் இருக்கு மற்றவங்களுக்கு, அதை குறைக்கணும். என்ன பண்றது? பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க. உடையார், மகாபாரதம், இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. கொள்ளு சாதம் கொடுக்கலாம். கொள்ளு வேக வச்சு சாதத்தில் கலந்து கொடுக்கலாம். விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. இதெல்லாம் பண்ணுங்க. உங்க மேல இருக்கிற வைத்தறிச்சல் திருஷ்டி எல்லாம் இல்லாமற் போகும், உறுதி. கும்பராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லைங்க. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம், வீண் வீம்பு, பிடிவாதம், கெத்து, அலட்டல் அதிகம். 3 நட்சத்திரத்துக்கும் வழிபாடு பண்ணினா தப்பிக்கலாம். அனுகூலமான எண் 2 தெற்கு பச்சை திங்கள். 7 வடக்கு சிவப்பு செவ்வாய். ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பரிகாரம் பண்ணினா தப்பிச்சுக்கலாம். நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டதை தடுத்துடலாம். அதுக்கு வழிபாடு பண்ணணும். என்ன பண்றது? மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிப்பாரு. ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, அருக்கனே போற்றி, அம்புலியே போற்றி, அங்காரகனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. பாம்பன் சுவாமிகள் அருளிய பகை கடிதல் ரெண்டு நாளும் கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. 10 பாட்டு தான். புரியுது புரியல தப்பில்லை, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கெல்லாம் சிக்கன சிரமம் பார்க்காம பசியாத்துங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது. குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க, தப்பிச்சுக்குவீங்க இந்த ரெண்டு நாளும் உறுதி.
மீனராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சூப்பர், பிரமாதம். உங்க பிறவி பலமான தைரியம், பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். எதிரிகளுக்கும் உதவுற குணம் வெற்றியை தரும். கோபம் குறைவாக இருக்கும். பேச்சிலே நிதானம் இருக்கிறது. ரெண்டு நாளும் சூப்பர். அனுகூலமான எண் 4 3 வடக்கு கிழக்கு பச்சை மஞ்சள் திங்கள். 2 1 வடக்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய். இந்த ரெண்டு நாளும் உங்க மேல ஏகப்பட்ட வைத்தறிச்சல் இருக்கு மற்றவங்களுக்கு. அதை குறைக்கணும். என்ன பண்றது? பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க. உடையார், மகாபாரதம், இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. கொள்ளு சாதம் கொடுக்கலாம். கொள்ளு வேக வச்சு சாதத்தில் கலந்து கொடுக்கலாம். விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. இதெல்லாம் பண்ணுங்க. உங்க மேல இருக்கிற வைத்தறிச்சல் திருஷ்டி எல்லாம் இல்லாமற் போகும், உறுதி. நேயர்களே, திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுக்கும் பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம். மாறி இருக்கிற ராசிக்கு சொல்றோம், தனியா பார்க்கலாம். இன்னைக்கு பௌர்ணமி. மொட்டை மாடியில நிலாவை பார்த்து தீபம் காட்டி அபிராமி அந்தாதி 101 பாட்டு படிப்பது நல்லது, உங்கள் குடும்பத்திற்கு நல்லது. நன்றி, வணக்கம்.